Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கட்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருந்தாலுமே, ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கே ஒரு இடத்துல வந்து இடம் இல்லை. பொதுச்செயலாளர் இருந்துமே புரோட்டோகால் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டிவி சேனல் இப்போ நியூஸ் ஜேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிவி சேனல் இப்போ வந்து அதிமுக ஆட்சியில் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ ஜெயா டிவி பார்த்தீங்கன்னா அம்மா இருந்த காலகட்டம் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா விவேக் ஜெயராம்கிட்ட தான் இப்போ இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான சசிகலா ஆதரவுனால பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஜெயா டிவியை வந்து கைப்பற்ற முடியல. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நியூஸ் ஜே தொடங்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் தனியாக ஒரு டிவி சேனல் இயங்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. அங்கே எடப்பாடி பழனிசாமி பற்றி நியூஸே பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வருது. அப்போ யாரோட நியூஸ் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். வேலுமணி நியூஸ், வேலுமணி சாமி கும்பிட்டது, CV Shanmugam சாமி கும்பிட்டது, இந்த மாதிரி நியூஸ் தான் வருது. அப்போ அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. டிவி சேனலில் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு இடமில்லை. ஆனால் அந்த புரோட்டோகால் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருக்காரு, அவருக்குரிய செய்தி தான் முதல் இம்பார்ட்டண்டாக போடணும், அதுக்கப்புறம் தான் இரண்டாம் கட்ட தலைவர்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரூல்ஸு. இதுதான் எல்லாருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமி தான் முக்கியமான ஆளுன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே வந்து மாற்றங்கள் சிலது நடக்குது. CV Shanmugam பார்த்தீங்கன்னா மேனேஜர்கிட்ட எகிரிட்டாரான், நியூஸ் ஜே மேனேஜர்கிட்ட. அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓட நியூஸ் பெரிய லெவலாக வரல. இது எதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 பேர் முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க அப்படிங்களா. அந்த இடத்துல வந்து CV Shanmugam OPS Sasikala இணைக்கணும்னு சொல்லும்போது முடியாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்ல பெஞ்சை தட்டி சொல்லியிருக்காராம், இது திருப்பி எங்களால் பொதுக்கூட்ட செயற்குழு பொதுக்குழு கூட்ட முடியும், இன்னொரு கூட்டத்துக்கு ரொம்ப நாள் ஆகுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெஞ்சை தட்டி சொல்லியிருக்காராம். இதில் பார்த்தீங்கன்னா முத்தி போனது வாக்குவாதம். அதில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் நம்மளுக்கு தெரியும், எஸ்பி வேலுமணி, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி அவங்ககிட்ட எப்படி அந்த அதிருப்தியை காமிச்சார்னா, அந்த ஆலோசனை கூட்டம் எம்பி எலெக்ஷனை தோல்விக்கு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா. அது செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா கேள்வி வைக்கிற மாதிரி ஒரு நிர்வாகி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தொடர்ந்து கேள்வி கேட்டார். அதாவது நீங்கள் வந்து செலவு பண்ணலை, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணுன்ற மாதிரி களத்தில் இறங்கலன்ற மாதிரி. அதுவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா தூண்டுதல் பேர் தான் நடந்துச்சு செங்கோட்டையனை கேள்வி கேட்க வச்சது. அதே மாதிரி எஸ்பி வேலுமணிக்கு அப்படி தான். ஸோ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிய தோல்வி நடக்குது. அது வந்து கேபி முனுசாமி கேள்வி கேட்கிறாரு. ஆனால் அதுக்கு ஒரு பதில் பார்த்தீங்கன்னா அந்த நபர் சொல்லிடுறாரு, தூத்துக்குடியில் எதனால தோல்வின்னு சொல்லிட்டு, பச பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஈடுபடலாம், ஆளுங்கட்சி திமுக பெரிய லெவலில் செலவு பண்ணாலும் ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பசை பார்த்தீங்கன்னா தலைமையில் கொடுக்கல, அதாவது ஸ்வீட் பாக்ஸ் வந்து தலைமை கொடுக்கல அப்படின்ற மாதிரி. நீங்கள் அமைச்சர் இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் அடிச்சிருப்பீங்களா, அதை செலவு பண்ண வேண்டியதானே கேட்க, அந்த நபரோ அந்த மாவட்ட செயலாளர் என்ன சொல்லிட்டாரு, கேபி முனுசாமியை நோக்கி, உங்கள் கண்ட்ரோலில் தானே கிருஷ்ணகிரி இருக்குது, தருமபுரி உங்கள் பொறுப்பில் தானே இருந்துச்சு, நீங்கள் எதுவும் தோல்வியை சந்திச்சிங்க, நீங்கள் செலவு பண்ணலையான்ற மாதிரி கேட்க வாக்குவாதம் முத்தி போய் எஸ்பி வேலுமணி தலையிடுற ஒரு சூழ்நிலை உணர்ச்சி. கேபி முனுசாமி அமைதியா இருங்க, அவர் தான் பதில் சொல்லிட்டார்ல, ஆளுங்கட்சி பவர் இருந்துச்சு அதனாலன்னு சொல்லிட்டு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாரு, எஸ்பி வேலுமணி நீங்கள் அமைதியா இருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பல்ப் கொடுத்துட்டாரு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்மியாக்கி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணியை டம்மியாக்கி விட்டார் அந்த அந்த கூட்டத்தில், ஆலோசனை கூட்டத்தில். அதனால என்ன பட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி ரீசெண்டாக கலந்துக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். இந்த பரமக்குடி போனது, அது மாதிரி ஒரு சில இடத்துல கொடி புதுசாக பார்த்தீங்கன்னா கொடியேற்றம் பண்ணுவாங்கல்ல அதிமுக கொடி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைவ்ல காமிக்கவே இல்லை. அதுக்கு மாறாக பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, சிவி சண்முகம், அது பெரிய நியூஸ் கிடையாது. அவங்க வழக்கெல்லாம் சந்திப்பாங்கல்ல, சும்மா ஆஜராகிட்டு வரோம் அந்த வழக்கில் அதெல்லாம் முன்னுரிமை போட்டு போடுறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட நியூஸ் போடலன்ற மாதிரி. அதுக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா சுதந்திர தின நாளில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை குறித்து ஏதாச்சும் போடணும், எடப்பாடி பழனிசாமி வந்து கொடியேற்றினார் மாதிரி போடுவாங்க. ஸோ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க வீட்டு வாசலில் ஏற்றுவாங்க தலைவர்கள், அது போடுவாங்க. ஆனால் அங்கே மாறா என்ன ஸ்டாலின் கொடியேற்றுறது பார்த்தீங்கன்னா நியூஸ் ஜேல காமிச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உறுதியாயிருச்சு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களுக்கும் ஒரு முரண்பாடு இருக்குது. ஸோ அது மேலும் பார்த்தீங்கன்னா வலுவடைஞ்சு எடப்பாடி பழனிசாமியால் நகர முடியாத அளவுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு விஷயம் எடுக்க போறாரு. 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர். ஆனால் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை சிவி சண்முகம் விட்டு கொடுத்ததே இல்லை. இன்னுமே பொதுச்செயலாளர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த பனிப்போர் உள்ள நடந்துதான் இருக்கு. டிசம்பருக்குள்ள பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முடிவு எட்டப்படும். உட்கட்சி மோதல் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இது விஸ்வரூபம் எடுக்குன்றாங்க. அதே மாதிரி பாஜக பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்புக்கு ஒரு போட்டி இருக்கு. அந்த தலைமை பொறுப்புக்கு பார்த்தீங்கன்னா மித்தங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் ஆயிரவான்னு சொல்றக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செக் வச்சுட்டு போயிருக்காரு அண்ணாமலை. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில கட்சியில் என்ன பிரச்சனையோ அதே மாதிரி தான் அண்ணாமலை யார் தலைமை பொறுப்பு வந்து வந்து பிடிக்கிறேன்னு சொல்றது தமிழக பாஜக தலைவரா. ஆனால் அதில் அண்ணாமலை ஒரு செக் வச்சிருக்காரு. என்ன செக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே கிளைச்செயலர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாஜக அவங்க பதவி காலம் முடியுது. அது தேர்தல் வச்சு தான் பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் வந்து திருப்பியும் வச்சு புது உறுப்பினர் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது தமிழக பாஜக தலைவர் பார்த்தீங்கன்னா ஊர்ல இருந்து அந்த அந்த படிப்பு முடிச்சுட்டு வர வரைக்கும், வெளிநாட்டு போய் லண்டன்ல போய் படிச்சுட்டு முடிச்சுட்டு வர வரைக்கும் அவங்க அவங்க அந்த அந்த பொறுப்புல தான் இருப்பாங்க. பாஜகவும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் இப்போ டெம்பரரியா கூட அறிவிக்கல. அப்படி தெளிவா தெரியுது ஒரு பழைய திட்டம், மிகப்பெரிய ஒரு திட்டத்தை பார்த்தீங்கன்னா அது எக்ஸிக்யூட் பண்ணிட்டாரு அண்ணாமலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டு வர வரைக்கும் அவர் தான் மாநில தலைவர்ன்றது உறுதியாயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சீனியருக்கு ஒரு மன வருத்தம் இருக்கதா சொல்றாங்க. எப்படியா மாநில தலைவர் பொறுப்பை வந்து கைப்பற்றலாம் தமிழிசை ரொம்ப மூவ் பண்ணாங்க, பட் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்றாங்க. இந்த பனிப்போரில் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமியும் நடந்த பனிப்போரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை குறித்து அட்டாக் பண்ணி வந்து தமிழிசை பேசின மாதிரி வந்து ஒரு டோனில் எல்லாமே இருந்துச்சு. தீவிரமான எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவு தான் தமிழிசை என்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு பனி போர் ஆயிடுச்சுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.